காஞ்சிபுரம் மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகன் பேட்டி. இன்று காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா அரங்கம் கூட்டரங்கில் டிஎஸ்டி முரளி தலைமையிலான காவல்துறையினர் பாதுகாப்புடன் காலை பத்து மணிக்கு மாநகராட்சி கூட்ட அரங்கில் ஆணையர் செந்தில் முருகன் வருகையுடன் துவங்கியதாக அறிவிக்கப்பட்டது. காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை எந்த மாமன்ற உறுப்பினர்களும் கூட்டத்திற்கு வருகை புரியவில்லை. முப்பத்து நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரவீன் மட்டும் நேரில் வந்து ஆணையரிடம் தனக்கு அளித்த தகவல்கள் முரண்பாடாக உள்ளதாக கூறி வெளியே சென்று விட்டார். இதனைத் தொடர்ந்து பதினோரு புள்ளி ஐம்பது மணி அளவில் செய்தியாளர்களை சந்தித்த ஆணையர் செந்தில் முருகன் மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கோரி முப்பத்து மூன்று பேர் மனுவளித்த நிலையில் அது குறித்து ஒன்பதாம் தேதி அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இருபத்தி ஒன்பதாம் தேதி இது குறித்த விவாதம் மற்றும் வாக்கெடுப்பு நடைபெறும் என அனைத்து மாமன்ற உறுப்பினர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பிய நிலையில் இன்று எந்த ஒரு மாவட்ட உறுப்பினர்களும் கூட்டத்திற்கு வராத நிலையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைந்தது என தெரிவித்தார்.
எல்லா தீர்மானம் தொடர்பாக முப்பத்தி மூணு பேர் வந்து மனு கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து அறிவிப்பு வந்து ஒன்பதாம் தேதி அறி அளிக்கப்பட்டு இருபத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இன்று நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பான கூட்டம் நடத்த உத்தேசிக்கப்பட்டு நாங்கள் வாக்குச்சீட்டு முதல் எல்லாத்துலேயும் தயார் நிலையில் இருந்தோம். எந்த மாமன்ற உறுப்பினர்களும் வராததால், கோரம் இல்லாததால் நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெறவில்லை.